அன்கிளைம் டெபாசிட்ஸ் அதுவும் பார்ட் ஆஃப் the campaign.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. அன்கிளைம்டு டெபாசிட்ஸு பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துறதும் இந்த திட்டத்தோட நோக்கம் தான்.
அதுவும் டேட்டா அது வந்து
டேட்டா சார் கொடுத்துட்றேன் சார், கொடுக்குறேன்.
மேடம், பிளாக் பண்ண அந்த அக்கௌண்ட்டை திருப்பி நடைமுறைப்படுத்துறதுக்கு நிறைய சிக்கல் இருக்கு மேடம்.
ஒரு சிக்கலும் இல்லைங்க சார். ஜஸ்ட் அவங்க வந்து இந்த procedure for activating the re K Y C due accounts sir.
Yes. Suppose, suppose if the, in English.
You can tell, yeah, you can tell English only, you tell, no issue.
Suppose uh, if there is no change in K Y C, he has to submit one uh, simple declaration form, and on the basis of that we can do the re-K Y C. And suppose if there is a change in, in address, we can obtain the latest address proof along with this uh, declaration, and that is supposed to be given to the branch and it will be done. And in both the case, we are giving the acknowledgement to the customers.
அதை ரொம்ப எளிமைப்படுத்தணுங்கிறதுக்காக தான் பிசியோட அந்த அந்த டிவைஸ், ஹேண்ட் டிவைஸ்லேயே வந்து அதை வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுத்துட்டாங்க சார். எதுவுமே சேஞ்ச் இல்லைன்னா ஜஸ்ட் டிக்ளரேஷன் கொடுத்தாலே போதும்.
தமிழ்நாட்டில் எவ்வளோ
நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். எனக்கு எந்த சேஞ்சும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அந்த இதை வந்து நீங்கள் எந்த மூடில் வேணால் அனுப்பலாம். நேரில் போய் சொல், they need not go in person. They can send it through S M mail, any any mode they can send. It's not necessary that they should go to the respective branches.
Madam, தமிழ்நாட்டில் எவ்வளோ ஜன்தன் அக்கௌண்ட் வந்து இன்ஆபரேட்டிவ்ல இருக்கு?
Yes sir. Jan Dhan account sir.
Jan Dhan one point five seven crores
எவ்வளோ இருக்கு தமிழ்நாட்டில்? அதில் எவ்வளோ அக்கௌண்ட் ஆக்டிவாக இருக்கு?
Sir, P M தமிழ்நாட்டில் ஜன்தன் அக்கௌண்ட் ஒன் ஒரு கோடி ஐம்பத்தி ஏழு லட்சம் இருக்குது sir. One point five seven crores account இருக்குது.
ஒரு கோடியே
அதில் ஒரு கோடியே ஐம்பத்தி ஏழு
active account
ஐம்பத்தி எட்டு லட்சம், அறுபத்தி ஏழு லட்சம்.
ஒரு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சம் ஐம்பத்தி ஏழு லட்சம் sir.
ஐம்பத்தேழு லட்சம் overall accounts
P M J D Y accounts in Tamil Nadu alone.
Tamil Nadu one point five seven overall.
ஓ, தமிழ்நாடு
அதான் நம்ம தமிழ்நாடு
இதில் இதில் வந்து இன்ஆக்டிவ் அக்கௌண்ட்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஃபைவ் மினிட்ஸில் சொல்கிறேன், டென் மினிட்ஸில்.
twenty one
அதுதான் நிறையா.
அதில் வந்து twenty lakhs sir, twenty one lakhs
twenty one
ஓ, டுவெண்ட்டி ஒன்.
தே அதாவது டியூவாக இருக்கிறது. அது இன்ஆக்டிவ்னு சொல்லலை, டியூவாக இருக்குது, அதை நம்ம ஆக்டிவேட் பண்ணிவிடுவோம்
இல்லை, எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் சில இப்போ இந்த ஜன்தன் அக்கௌண்ட் வச்சு சார்.
சார். அது எஸ்எம்எஸ் போயிடும் சார், எஸ்எம்எஸ் போயிடும். Due due S M S is going no.
இல்லை இல்லை போகலை.
Yes, yes.
ம்
இப்போ நிறைய பேருக்கு அதுதான் ப்ராப்ளமே.
ம்
இப்போ பேங்க்கில் எஸ் நான் ஸ்டேட் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கேன், எனக்கு எந்த எஸ்எம்எஸும் வந்தது கிடையாது. பணம் போகிறதும் வரதில்லை, எடுக்கிறதும் வரதில்லை, எதுவுமே வரதில்லை. ஆனால் அதுக்கான பேமெண்ட் மட்டும் பிடிச்சிட்டு இருக்காங்க. அதே தான் எல்லா பேங்க்கும்.
ம் இந்த இந்த திட்டத்தை பற்றி மட்டும்
அதான் ஃபேக்ட்டு. The person நான் என்னுடைய இதுவே சொல்கிறேனே, அப்புறம் என்ன?
சார். எனக்கு தெரிஞ்சு எல்லா வங்கிகளும் இன்க்ளூடிங் அது ஸ்டேட் பேங்க் வந்து, அதுவும் ஸ்டேட் பேங்க் எல்லாம் வந்து கண்டிப்பாக போயிட்டுருக்கு. ஸோ we will நாங்கள் டேக்கப் பண்ணுறோம் சார், will take up. உங்கள் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் எடுத்துக்கிட்டு நாங்கள் டேக்கப் பண்ணுறோம் கண்டிப்பாக.
அந்த மாதிரி இதை ஜன்தன் அக்கௌண்ட் ஓப்பன் இல்லை இல்லை இல்லை, இந்த ஜன் இல்லை இல்லை ஜன்தன் அக்கௌண்ட் வந்து எல்லாம் படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாரும் படிச்சிருக்காங்க.
உங்கள் அக்கௌண்ட் நம்பர், உங்களுடைய பிரான்ச் நேமை கொடுங்க. நாங்கள் வந்து நான் வந்து செக் பண்ணுறேன் செக் பண்ணுறேன். கண்டிப்பாக, ஆமாங்க.
நிறைய பேருக்கு அது தெரியவே இல்லை. நீங்க என்ன பண்றீங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியல.
அதுக்காக தான் சார் இந்த நைன்டி டேஸ் கேம்பெயின்.
இல்லை, அதை தான் நீங்க சொல்றேன்.
ஆ அதுக்காக தான் இந்த கேம்பெயின் ஸ்பெசிஃபிக்காக நடத்துகிறோம். நாங்கள் ஒவ்வொரு பேங்க்கும் வந்து பார்த்திங்கன்னா இரவு பகலாக எல்லா நாளும் சாட்டர்டே சண்டே, ஏன்னா சாட்டர்டே சண்டேயில் பண்ணால் தான் அந்த அவங்க விவசாயிகள் அல்லது கிரா அந்த ஏழை மக்கள் வந்து வர முடியுங்கிறதுக்காக அந்த கேம்பெயின் நடத்துகிறதே சாட்டர்டே சண்டேல தான் மேக்ஸிமம் நடத்துகிறோம்.
சரிங்க மேடம், நீங்கள் சொல்லியிருக்கீங்க twelve thousand five hundred and twenty five கிராம பஞ்சாயத்து தொண்ணூறு நாட்களுக்குள்ள நீங்கள் அந்த கேம்பெயினை எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்கீங்க.
வீக் டேஸ்லேயும் இருக்குது. ம் கவர் பண்ணணும் கவர் பண்ணணும்.
இன்னைக்கும் சில ரிமோட் வில்லேஜஸ் நான் மென்ஷன் பண்ணுறது, சவுத் சைடில் இருக்கக்கூடிய ரிமோட் வில்லேஜஸ்க்கு not even have a proper banking facility. Even ஒன்று ரெண்டு சின்ன கவர்மெண்ட் அசோசியேட்டட் பேங்க் இருக்குது.
ம்
அந்த பர்டிகுலர் ஏரியா ஏதாவது கவர் பண்ணியிருக்கீங்களா?
கண்டிப்பாக எல்லா சார், அதுதான் சொல்கிறேன் சார்.
எது?
நம்ம இருக்கிறதே பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு ஜிபிஎஸ் எல்லாமே நம்ம கவர் பண்ணியிருக்கோம்.
ம் ஓகே,
ஒவ்வொரு ஜிபேயும் நீங்கள் வந்து நாங்கள் அந்த லிஸ்ட்டு வேணால் உங்களுக்கு கொடுக்குறோம்.
அந்த லிஸ்ட் ப்ரொவைட் பண்ணுங்க.
எந்த நான் கண்டிப்பாக கொடுக்குறோம். எந்த பிரான்ச், எந்த கிராம பஞ்சாயத்துக்கு எந்த பேங்க்கோட எந்த வங்கி கிளை வந்து மேப் ஆயிருக்குங்கிற list we will share with you.
Tamil Nadu வெப்சைட்ல இருக்கு, S L B C Tamil Nadu
Ah S L B C Tamil Nadu வெப்சைட்டில் அது இருக்குது, அப்டேட் ஆகிருக்கு.
அப்டேட் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி இந்த பிஎம்ஜேஜே வாங்கிங்களா, அதில் நூற்றி பதினாலு பேருக்கு கிளைம் செட்டில் பண்ணியிருக்கீங்க.
எஸ் சார், நூற்றி பதினாலு பேருக்கு ஆ கொடுத்துடலாம் சார்.
அதோட பிரேக்கப் இருக்குமா? டிஸ்ட்ரிக்ட் வைஸ் இல்லை, ஓவரால் இந்த தமிழ்நாடு முழுக்க நூற்றி பதினாலு பேருக்கு அமௌண்ட்டு எவ்வளோ?
ஆ கொடுக்கலாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கு ஒரு ஒரு கிளைம்ன்றது வந்து ரெண்டு லட்சம் ரூபா.
ரெண்டு லட்சம் ரூபாய்.
அப்போ நூற்றி பதினாலு பேர் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க?
ஆமாம்
இதுக்கான ப்ராசஸ் என்ன மேடம்? இந்த கிளைம் பண்ணுறதுக்கான எளிமையான ப்ராசஸ் என்ன?
sir. P M J J Y claim claim how to claim under P M J J Y?
What is P M P M through ஆன்லைனா நம்ம இதில் பண்ணிக்கலாம்.
Uh, customer has to give his application to the branch.
Okay.
And after getting the application, then branch will advise what, what are the requirement papers.
ம் ம்
All the requirement papers, the death certificate, all municipality certificate, government validation, everything they will give.
ம் government validation.
Then branch will put in the portal.
ம் ம்
There is a government portal. We will, in that portal only we will go to the
Usually it will take around a week, right, for the claim process?
Yeah, ten to fifteen days it will take.
week to fifteen days.
Yes sir.
அந்த டீடைல் மட்டும் கொடுத்துருங்க.
Ah yes sir.
ஒரு வில்லேஜ்ல எவ்வளவு நாள் கேம்ப் நடக்கும் மேடம்?
கேம்ப் வந்து ஒரு தடவை நடத்த சொல்கிறோம் சார். பட் வந்து ஒரு தடவை தான் நடத்தணும்னு இது கிடையாது. அதில் கவர் பண்ண முடியல, இன்னும் அடுத்தடுத்து பண்ணலாம்னு ஒரு கிராம ஒரு கிராம பஞ்சாயத்தில் எத்தனை முறை வேண்டுமானாலும் அந்த கேம்ப் வந்து நடத்திக்கலாம்.
இல்ல, ஒரு தடவை கேம்ப் கண்டக்ட் பண்றோம், எல்லாருமே அந்த வர வர முடியாம இருக்கும்.
பண்ண முடியாது, வர முடியாதுங்கிறதுனால தான் இப்போ வந்து அதையும் பெர்மிட் பண்ணியிருக்காங்க.
அவங்க பேங்க்ல வந்து பண்ணிக்கலாமா? ஓகே.
ஒரு ஒரு தடவையில் நீங்கள் பண்ண முடியலன்னா எத்தனை முறை வேண்டுமானாலும் ஒரு பஞ்சாயத்தில் வந்து நீங்கள் கேம்பை நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாங்கள் சொல்கிற நம்பர்ஸ் எதுவுமே மிகைப்படுத்தப்பட்ட நம்பர்ஸ் இல்லை. ஏன்னா இதுக்காக ஒரு போர்ட்டல் இருக்குது. ஸோ நடத்திட்டு நடத்திட்டு அந்த போர்ட்டலில் வந்து they have to upload. ஒவ்வொரு இடத்துல இருந்தும் அப்லோட் ஆகி அப்லோட் ஆகி வருது. ஸோ இது சரியான முறையில் போயிட்டுருக்கா அப்படிங்கிறத வந்து எஸ்எல்பிசிங்கிற முறையில் வந்து நாங்கள் மாவட்ட மாநில அளவிலான வங்கி அப்படிங்கிறதுல வந்து நாங்கள் வந்து எஸ்எல்பிசி லெவலில் வந்து நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறோம். நாங்கள் வந்துட்டு போர்ட்டலில் வந்துட்டு
இப்ப கேம்ப் நடக்குதுன்றதை எப்படி நம்ம
எப்படி மக்களுக்கு தெரியுது மேடம்?
மக்களுக்கு தெரிவிக்கிறோம் சார். அதுதான் நான் சொல்ல வரேன்.
எப்படி தெரியுது?
கிராம பஞ்சாயத்து மூலமாக சார்
இல்ல இல்ல மேடம், கேம்ப் நடக்கிறத பத்தி நிறைய தெரியல.
தெரியல, அதுதான் பிரச்சனை.
நாங்கள் வந்து அதை வந்து இல்லை, அதுதான் சார், அது வந்து நாங்கள் வந்து பேப்பர்ஸில் கொடுத்துருக்கோம்.
நாங்களே இப்போ தான் கேள்வியே படுறோம் ஆக்சுவலாக.
மெயினாக வந்து முதல் நாளே அல்லது ரெண்டு நாட்களுக்கு முன்னாலேயே வந்து அந்த வங்கி அதிகாரிகள் அந்த இடத்துல போயிட்டு,
நீங்க பேப்பர்ஸ்ல கொடுக்குறேன்றீங்க.
இல்ல மேடம், பேப்பர்ல வங்கி அதிகாரிலாம் விட ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரோ இல்லை ஆர்டிஓவோ இல்லை இதுலையோ நீங்க அங்க ஒரு பேனர் அடிச்சு ஒட்டினாலோ இல்லை அங்க
இப்ப நீங்க முன்னாடியே சொன்னீங்க.
ஆமாம், பேனர்ஸ் கொடுக்குறோம்,
அனௌன்ஸ்மெண்ட் பண்ணா மட்டுமே தான் அந்த மக்கள் வர முடியும்.
பேனர் கொடுக்குறோம் சார்.
ரேடியோ அனௌன்ஸ்மெண்ட் பண்ண
கேம்பெயின்ஸ் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட்டோட அசோசியேஷனோட தான் ஒரு ஒரு கிராம பஞ்சாயத்துலேயும் அது நடக்குது.
இல்ல, அதுதான் எந்த ஒரு விளம்பரமே இல்லை. நீங்க பேப்பர்ல கொடுக்கறதுனால கிராமப்புறங்கள்ல வந்து நிறைய பார்க்கறது அவாய்ட் பார்க்க முடியாத சூழ்நிலை.
இல்லை
பட்
இல்லை இல்லை அது எனக்கு புரியுது.
இல்லை பேப்பர் புரியுது சார்.
த்ரூ ப்ராப்பர் கலெக்டர் ஆஃபீஸோட அவங்களோட அந்த பப்ளிசிட்டியோட ஹெல்ப்பில் தான் வந்துட்டு இந்த கேம்பெயின்ஸ் இது வரைக்கும் நன் நடந்துட்டுருக்கு.
ம்
இது நடந்ததில் போதுமான,
கேம்பெயின் நடக்கிறதே இது வரைக்கும் தெரியல.
சார், நான் அதுதான் சொன்னேன் சார்.
அதுதான் சார் வரேன், போதுமான விசிபிலிட்டி இதில் இல்லைன்ற காரணத்தினால தான் இன்னைக்கு
நான் வந்து எஸ்ஹெச்ஜி விஏஓ ம்
இப்போ ஒரு மாதம் கொஞ்சம் லேட்டாக கூட பிரச்சனை.
இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இங்கே நடத்துகிறோம், சரிங்களா? So that it will go to maximum number of people. Intention of conducting this press conference is to reach out to maximum number of people. அதனால தான் நம்ம இதை நம்ம நடத்துகிறோம்.
இப்போ ஒன் மந்தா இது நடந்துட்டு இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாங்க சார்.
எங்கெங்க நடந்திருக்கு அது இது வரைக்கும் வந்து நிறைய பேருக்கு தெரியாது.
சார் எஸ்எல்பிசி அந்த போர்ட்டலில் இருக்குது. அப்படி இல்லாட்டி நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். அடுத்து வந்து அப்படி தெரியலை அப்படின்னு சொன்னால் இவ்வளோ ரெஜிஸ்ட்ரேஷன் நடக் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை இல்லைங்களா?
இல்ல, நீங்க சொல்றது கரெக்ட் மேடம்.
நடந்திருக்க வாய்ப்பு இல்லை.
இப்போ வந்து நீங்க சொல்லும் போது எங்களுக்கு எங்களுக்கே இப்பதான் தெரியுது.
ஆ ம்
பட் இன்னும் நகர்ப்புறங்கள்ல கிராமப்புறங்கள்ல இது வந்து தெரியாது.
ஆ ம் சார், நான் அதுதான் சொல்கிறேன் சார். அங்கே உள்ள எஸ்ஹெச்ஜி மெம்பர்ஸ், பஞ்சாயத்து தலைவர், பிடிஓ ஆஃபீஸர்ஸ் அவங்கள வச்சுட்டு முத நாள் சாயந்தரத்தில், நாங்கள் வந்து பகலில் கூட போகிறது இல்லைங்க, முத நாள் சாயந்தரத்தில் போய் இவங்களை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நாளைக்கு நாளை அல்லது அடுத்த ரெண்டு நாட்களில் இந்த மீட்டிங் நடக்க போகுதுங்கிறத வந்து வங்கியாளர்கள் வந்து எல்லாருக்கும் சொல்கிறாங்க. சரிங்களா? எல்லாருக்கும் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு அப்புறம் தான் நம்ம ஜஸ்ட் லைக் that நான் ஒரு நாள் போனேன், நான் டென்ட்டு போட்டேன், பேனர் கட்டினேன், மீட்டிங் நடத்தினேன்னு இல்லை. நாங்கள் முதல்ல ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து அங்கே கே வந்து போய் போய் அனைவருக்கும் அதை தெரியப்படுத்திட்டு தான் பண்ணுறோம். ஸோ நாங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் அதையும் நாங்கள் வந்து டேக் கேர் பண்ணிக்கிறோம். சப்போஸ் வந்து ரொம்ப செய்யலை அப்படிங்கிற நீங்கள் சொல்லக்கூடிய பாயிண்ட்டையும் நாங்கள் கருத்தில் எடுத்துக்கிட்டு, ஸோ அஃப்கோர்ஸ் இந்த மீட்டிங் மூலியமாக, இந்த இன்டர்வியூ மூலியமாக வந்து அனைவருக்கும் தெரிய வரும். நீங்கள் சொன்னதையும் நாங்கள் கருத்தில் எடுத்துக்கிட்டு இன்னும் எந்த அளவுக்கு விளம்பரப்படுத்த முடியுமோ நாங்கள் அதை வந்து கொண்டு சேர்க்குறோம். கண்டிப்பாக உங்களுடைய இதை நாங்கள் எடுத்துக்கிறோம். Thank you, thank you sir, thank you all.
madam, இந்த சாட்டர்டே சண்டேலாம் இந்த ஏடிஎம்மே ஒர்க் ஆகுறதே இல்லை மேடம்.
Thank you
லீவ் நாளே ஒர்க் ஆகுறது இல்லை மேடம். என்ன காரணம் மேடம் அது?
பெரும்பாலும்
சார். நம்ம இதை வந்துட்டு இந்த சேச்சுரேஷன் கேம்பெயின் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. அது சம்பந்தமான கேள்வியை மட்டும் நம்ம இங்கே கேட்கலாம், மற்றதெல்லாம் இப்போ இங்கே கேட்க வேண்டாம்.
இப்போ கேட்டாச்சு மேடம், அவங்க பதில் சொல்லிட்டாங்க.
சார், எங்களோட ஏடிஎம்மோட அப் அப் டைம் வந்துட்டு ninety six percent ninety six percentage ninety six percentage. நீங்கள் வந்து இது இது ஐஓபியில் நீங்கள் எல்லா பேங்க்லேயுமே வந்து it is up time it's above ninety five percentage only. And உங்களுக்கு தேவையாக இருந்தால் ஐடி டீம், எங்களோட ஐடி டீம்லேருந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து டேட்டா கொடுக்குறோம். சரிங்களா? Thank you, thank you all.
Thank you thank you.
Ma'am phone number கேட்பாங்க.
ம் ஆ சாரோட நம்பர் கொடுத்துடலாமா?
நம்பர். ஆமாம்.
ம்.